வணக்கம் உறவுகளே, நான் கணேஷ். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னே என்னால் இயங்கப்பட்ட ஒளியரசி எண்ணெய் ஆக்கும் ஆலை இப்போ தற்போது ஒளியரசி தெங்கு பல்பொருள் உற்பத்தியகம் என்ற பேரில் சில குடும்பங்களின் வாழ்வாதாரத்துக்காக ஆரம்பிச்சிருக்கேன். அது சம்பந்தமான காணொலி தான் இப்போ நான் இதில் சேர்த்திருக்கிறேன். அதை பற்றிய விடயம் பற்றி தான் இப்போ நான் காட்ட போகிறேன், கதைக்க போகிறேன். பாருங்கள், இந்த வீடியோ பார்ப்போம். அதுக்கு மேலே V.P.Ganesh தமிழ் என்னும் எனது youtubechannel ஐ இதுவரை காலம் சப்ஸ்கிரைப் செய்யாத சப்ஸ்கிரைப் பண்ணி அருகுள்ள பெல் ஐக்கனை அமர்த்தி கொண்டு பாருங்கள், பார்ப்போம். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த வள்ளுவர்புரம் இந்த visuvamadu என்ற இடத்துல இப்படித்தான் வரும் எண்ணெய் ஆலை போட்டிருந்தேன். அது ஒரு பெரிய அளவில் இருந்தது. அப்போ அது ஒரு பத்தொன்பது வேலை நிரந்தரமாகவும் தற்காலிக ஒரு பத்து பேருமாகவும் மொத்தம் இருபத்தொம்பது பேர் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருந்தது. அப்போ என் என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக போட்டிருந்தேன். இப்போ நான் வெளிநாட்டில் நிற்கிறபடியாக இப்போ எனக்கு தெரிஞ்ச சில குடும்பங்களின் வாழ்வாதாரத்துக்கும் என்றது ஒரு எங்களோட உள்ளூர் உற்பத்தியை நாங்கள் ஒருக்கா செய்யணும், மீண்டும் செய்யணும் என்ற ஒரு நோக்கோடு இப்போ நான் திரும்ப அதே இடத்துல திரும்ப ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனால் ஒரு உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்காவிட்டாலும் அங்கே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு குடும்பத்துக்கு மாதம் மாதம் காசு அனுப்பி கொண்டிருந்தால் அவர்கள் தாங்கள் செய்கிறோம் அது வரைக்கும் என்று சொல்லி அவர்களாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு நானும் போய் நின்று எல்லாம் செய்து கொடுத்துருக்கு. அதைத்தான் இப்போ இந்த வீடியோவில் காட்டுறோம். என்ன இதில் எண்ணெய் ஆலையில் பழமையான ஒரு தொழில் தான். எங்களோட எங்களோட வளங்களை நாங்கள் வேறு இடத்துக்கு அனுப்பி கொண்டிருக்கிறோம். எங்களோட இடத்துல இருந்து இதை செய்து நாங்கள் எண்ணெயாக்க வேணுமென்ற இந்த நோக்கம் இருக்குது. அதுக்காக நான் இப்போ இதை செய்திருக்கிறேன். மற்றபடி இதில் எனக்கு என்ன எனக்கான ஒரு வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, இங்கே வேலை செய்கிறவர்களுக்காகத்தான் இதை ஆரம்பிச்சிருக்கு. இது இது மேலும் மேலும் வளரும் மட்டும் இன்னும் பழைய மாதிரியே அதை விட இன்னும் ஒரு கூட ஆட்களை நான் வேலைக்கு எடுத்து அவர்களுக்கு உரிய வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழி வைக்கலாம் என்றதை விட இதை நான் தொடங்கியிருக்கிறேன். எப்படியோ நான் வழங்கும் முன்னாடி எண்பதியான் அதுக்கான வழியை விடுவார் என்று நினைக்கிறேன். எங்களோட வளங்களை நாங்கள் வடிவ செய்யலாம்ன்றது எனக்கு நூறு வீதம் நம்பிக்கை இருக்குது. என்னென்னு சொன்னால் இதெல்லாம் கூடுதலாக பெருமளவான தொகையை அடுத்து தலைநகரை நோக்கியும் மங்கள வேறு பகுதியை நோக்கியும் தான் அனுப்பி கொண்டிருக்கிறது. எனக்கு அது எல்லோருக்கும் தெரியும், கண்கூடாக தெரியும். ஆனால் எங்களோட இடத்துல செய்யக்க அதுக்கு தேவையான தேங்காய் புண்ணாக்கெல்லாம் இங்கே பெரிய தட்டுப்பாடாக இருக்குது. ஒரு கால்நடைகளுக்கு தேவையான தேங்காய் புண்ணாக்குகள் கூட இங்கே பெரிய தட்டுப்பாடாக இருக்குது. ஆனால் தென்னை வளம் உள்ள இடத்துல அது தட்டுப்பாடான்றது எனக்கும் ஒரு ஆச்சரியம், எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியம் தான். அது காரணம் என்னென்னு சொன்னால் இப்போ சந்தைப்படுத்துவதும் இந்த மூலப்பொருள்களை அங்கே அனுப்புவதுமால ஒரு கஷ்டங்கள் நிலை இருக்குது. இங்கே சந்தைப்படுத்துறதும் மற்றது மூலப்பொருளை இங்கேருந்து நாங்கள் அனுப்புறதால அதுக்கு கால்நடைகளுக்கு தேவையான தேங்காய் புண்ணாக்கே பெரிய தட்டுப்பாடாக இருக்குது. அப்போ இதை நாங்கள் செய்ய பெரும் சவால்கள் எல்லாம் வரும். ஆனால் அதையும் தாண்டி நான் செய்யலாம்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது, நூறு வீதம் இருக்குது. அப்புறம் ஒரு பிள்ளையார வணங்கி முதலாவது தேங்காய் அடித்து அதை செய்திருக்கிறோம்.
ஒரு இடத்துக்கு இங்கே தான் இருக்கும்.
இந்த பக்கம் என்ன இருக்கும்?
ஒரு இடத்துக்கு இங்கே தான் இருக்கும்.
இந்த பக்கம் என்ன இருக்கும்?
இப்போ இதில் போட்டதெல்லாம் ஒரு தற்காலிகமாக தான் போட்டிருக்கேன். நான் பெரிய அளவில் நான் செய்யணுமென்ற ஒரு ஒரு பேர் விருப்பம் ஒன்று இருக்குது. அதில் பெரிய அளவு வச்சுருக்கேன். இப்போ ஒரு தற்காலிகமாக இங்கே என்னோட நண்ட வேலைக்கார உறவுகளுக்காக அவர்களுக்கு ஏற்ற வகையில் நான் ஒரு சிறிதளவில் தான் இதை செய்து தொடங்கியிருக்கிறேன். இந்த வீடியோ நான் வழமையான வேறு பொழுதுபோக்கு வீடியோக்களும் சமையல் வீடியோ போடுற இடத்துல இது இந்த இப்படியான காணொலிகளும் இனி அடிக்கடி வரும். அதுக்கான காரணம் என்னென்னு சொன்னால் எங்களோட வளத்தை நாங்கள் செய்கிறோம் என்பதையும் மற்றவர்களும் அறிந்து கொள்ளணும். ஆனால் இதில் இன்னும் இவ்வளவு நல்ல சரி புல எதுவும் நானும் தெரிஞ்சு கொள்வதற்காக இதில் விட்டுருக்கிறேன். அதை மாணவர்கள் தொடர்பு கொண்டு எனக்கும் சொல்லுவார்கள், இன்னும் மேலும் மேலும் என்ன மாதிரி செய்யலாம், என்னென்ன மாதிரி எங்களுக்குரிய சந்த மூலப்பொருட்களை எடுத்துக்கொள்ளலாம் என்றதை தெரிந்து அறிந்து கொள்வதற்காக தெரிந்து கொள்வதற்காக இந்த காணொளி இது போன்ற காணொளிகள் இனி வரும். இது பிரியோசனமானதும் என்று நான் நினைக்கிறேன். அதனால் இந்த காணொலியை நான் தொடர்ந்து விடலாம் என்று நான் நூறு வீதம் நம்புகிறேன். அதுக்கு எனக்கு ஆலோசனைகள் தந்து ஒத்துழைப்பு தருவதற்காக தயாராக இருக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்ச அளவிலே நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு பெரிய அளவிலே செய்த நான் எங்களை ஒளியரசி எண்ணெய் என்று சொன்னால் அதுக்கு ஒரு மதிப்பு இருக்கிற அளவுக்கு நாங்கள் செய்த நாங்கள் அது இங்கே மற்றவர்களுக்கும் தெரியும். இப்போதைய காலகட்டத்தில் அது அதுக்கு ஈடு கொடுத்து செய்ய முடியுமோன்றது ஒரு கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் செய்யலாம் என்ற நம்பிக்கை பார்ப்போம்.
இங்கே இதில் காண்றவர்கள் எல்லாம் கூடுதலாக இப்போ நிரந்தரமாக இதில் ஒரு அரை வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறார்கள். நான் மாதம் மாதம் சம்பளம் கொடுத்து கொண்டு இந்த காணியை பராமரிப்பதற்கும் சிறு இந்த வேலைகள் செய்கிறதுக்கும் அதில் எனக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு என்ன வருமானமே இல்லை. அது என்னோட இருந்த வேலையாளருக்காக நான் மாதம் மாதம் ஒரு தொகை காசு அனுப்பினேன். அவர்களால் தான் இந்த நீங்கள் இப்படி செய்கிறத விட நீங்கள் இப்படி ஒன்றை செய்து போட்டு தந்தீங்கன்னா நாங்கள் நீங்கள் வரக்கு மேலேயே நாங்கள் கொஞ்சம் செய்கிறோம் என்று சொல்லிக்கிறோம். அப்போ அவர்களுக்காக செய்கிறேன். சரி உறவுகளே, இத்தோடு எனது காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றியுடன் கணேஷ்.